வணக்கம் நண்பர்களே, நம்ம கிட்ட எல்லா விதமான வேஸ்ட் ஐட்டம் நம்ம அவைலபிளாக இருக்குங்க. கோவில் கும்பாபிஷேகங்களுக்கு தேவையான ஒன்பது கஞ்சி எட்டு நாலு செட்லாம் நம்ம அவைலபிளாக இருக்குங்க. நம்ம கிட்ட கேரளா டைப்லையும் பார்த்தீங்கன்னா நிறைய மாடல் மட்டும் அவைலபிளாக இருக்குங்க. நம்ம கிட்ட ஸ்டாக் வந்து நிறைய ஸ்டாக் அவைலபிளாக இருக்குங்க. நீங்கள் எவ்வளோ பீஸ் தேவைப்பட்டாலும் கண்டிப்பாக எடுத்துக்கலாங்க. உங்களுக்கு தேவைப்பட்டா மினிமம் ஒரு பீஸ் கூட நீங்கள் ஆர்டர் பண்ணலாங்க. நம்ம கிட்ட இருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் பியூர் காட்டனுங்க. குவாலிட்டி வைஸ் உங்களுக்கு எல்லாமே ஃபர்ஸ்ட் கிளாஸ் பியூர் காட்டனாக இருக்குங்க. நீங்கள் கடை வச்சிருக்கவங்களா இருந்தால் கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எதுக்காக சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா புதுசாக வர வேஸ்ட் மாடலாக வந்து நம்ம ரெகுலராக வீடியோவில் அப்லோட் பண்ணலாம்னு இருக்கோங்க. நீங்கள் புதுசாக பிசினஸ் பண்ணலாம்னு ஐடியா இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இல்ல வேஸ்ட் பிசினஸ் பண்ற யாராச்சும் இருந்தா கண்டிப்பா அந்த வீடியோக்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம யாருனாலே கொடுக்க முடியாத ரேட்ல ரொம்ப குறைவான ரேட்ல கொடுத்துட்டு இருக்கோங்க. ஒன்பது கஞ்சி செட்ல வந்து பாத்தீங்கன்னா பத்து கலர் வரை நம்ம அவைலபிளா இருக்குங்க. கேரளா வேஸ்ட் பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட பாஞ்சு கலர் வரை நம்ம அவைலபிளா இருக்குங்க. ஃபங்க்ஷன்ஸ்க்குலாம் வந்து துண்டு வேணாலும் துண்டு கூட நீங்க எடுத்துக்கலாங்க. நம்ம கிட்ட என்ன ஒரு ஸ்பெஷல்னா ஒன்ஸ் நீங்க வாங்கிட்டீங்கன்னா கண்டிப்பா நீங்க ரிட்டர்ன் நம்ம கிட்டே தான் வாங்குவீங்க. எதனால சொல்றேன்னு பாத்தீங்கன்னா நம்ம அந்த அளவுக்கு குவாலிட்டி வைஸ் பக்காவா கொடுத்துருக்கோங்க. கோவில் ஃபங்க்ஷன்லாம் வந்து பாய்ஸ்ல கட்டுவாங்க பாத்தீங்கன்னா அந்த மாதிரி செட் வேஸ்ட் கூட நம்ம அவைலபிளா இருக்குங்க. நாம இந்தியால வந்து எல்லா பிளேஸ்க்கும் நம்ம டெலிவரி அவைலபிளா கொடுத்துருக்கோங்க. அதனால நீங்க தாராளமா வாங்கலாங்க. உங்களுக்கு தேவைப்பட்டா கீழே கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க. நம்ம சேனல்லே வந்து பாத்தீங்கன்னா யூடியூப் ஷார்ட்ஸ்ல வந்து நம்ம ஒவ்வொரு விதமான வேஷ்டி வந்து செப்பரேட்டா உங்களுக்கு காமிச்சிட்டு இருக்கோங்க. நீங்க எந்த கோவிலுக்காச்சும் வேஷ்டி துண்டுலாம் வாங்கி கொடுக்கணும்னு நினைச்சா கண்டிப்பா நம்ம கிட்டே ஆர்டர் பண்ணுங்க. நம்மகிட்ட ஸ்டாக் வந்து பாத்தீங்கன்னா நிறைய ஸ்டாக் நம்ம அவைலபிளா இருக்கு. நீங்க எந்த மாடல் கேட்டாலும் எடுத்துக்கலாங்க. நீங்க ஷாப் வச்சிருக்கணும் இருந்தா கண்டிப்பா நம்ம வீடியோக்கு லைக் பண்ணி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு மினிமமா ஒரு பீஸ் கூட நீங்க எடுத்துக்கலாங்க. ரீட்டைல வந்து ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் வேணா ஹோம் டெலிவரிக்கு அவைலபிளா கொடுத்துருக்காங்க. நம்ம கிட்ட எல்லா கோயில் ஃபங்க்ஷனுக்கு தேவையான கும்பாபிஷேகத்துக்கு தேவையான வேஷ்டி துண்டுலாம் மட்டும் அவைலபிளா இருக்குங்க. உங்களுக்கு தேவைப்பட்டா கீழே கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க. எந்த மாடல் வேணுமோ நீங்க அந்த மாடல் செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாங்க. மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.